நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது captain tv, இளைஞர்களின் இதய துடிப்பு.
வணக்கம். முதல்ல எங்கள் டைரக்டர் நெல்சன் ஐயாவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அர்ஜுன் தாஸ் வாய்ஸெல்லாம் கேட்டு நம்ம வாய்ஸை கேட்கணுன்னா கூட்டமாக தான் இல்லை. இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி அஜித் சார் கூட நான் ஒரு குரூப் டான்ஸராக அவள் ஒரு வாழா படத்தில் ஆடியிருப்பேன். அதுக்கப்புறம் நம்ம ஆதிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க, Good Bad Ugly. Thank you darling. இந்த வாய்ப்பு கொடுத்த ஆதிக்கு, ஆதிக்கு அப்பா எங்க ஃபாதர், தலை இல்லாமல் நீ இருக்க மாட்டீங்க. Uncle thank you very much. Harish producer sir எல்லாருக்குமே thank you very much. ஏன்னா இது வந்து பெரிய ட்ரீம் தான். நம்ம ஒரு நாலஞ்சு படத்தில் நடிப்போம், ஆனால் அந்த பெரிய படத்தில் நடிக்கும்போது ஒரு ரீச் கிடைக்குது பா, பயங்கரங்க, மிராக்கள் தான். தேட்டரெல்லாம் மிரண்டு போயிட்டேன் நான். ஒரு ரெண்டு சீன் தான் வந்தேன், பயங்கர கிளாப். Thank you ஆதி. என்ன பிரச்சனை சார், முடி வெட்டிங்க, பாட்டு எடுக்க வேணாவா? கைட்டு விட்டுறாப்புல, தயவு செஞ்சு முடி வளர்த்துடுங்க. எல்லாருக்குமே நன்றி. ஜிவி டார்லிங் சூப்பர். நான் தான் உனக்கு ஃபோன் பண்ணேன், ஆனால் இந்த மாரிலாம் ஆர்ஆர் பண்ண நான் லைஃப்பில் எதிர்பார்க்கவே இல்லை. கொளுத்தி விட்டேன் தேட்டரில். நான் ஆதி கூட வந்து ஃபஸ்ட்டு படத்துலேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல டார்லிங், த்ரிஷால நயன்தாரா, அதுலேயே என்னை நடிக்க கூப்பிட்டாங்க. பட் என்னால் பண்ண முடியல. அதுக்கப்புறம் கண்டினியூவாக மார்க் ஆண்டனி இந்த படம், அடுத்த படமும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். Thank you Kalyan sir. உங்களை மிஸ் பண்ணிட்டேன் சார். நான் ஃபஸ்ட்டு டே ரெண்டு நாள் ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருந்தேன் சார் உங்களுக்காக, கூப்பிடுவீங்கன்ட்டு. ஏன்னா அது எனக்கு இருபத்தெட்டு வருஷம் கனவு, அவர் கூட பின்னாடி ஆடினது. சரி, அடுத்ததில் பார்த்துடலாம் கண்டிப்பாக. Thank you எல்லாருக்குமே thank you. Arjun Das sir, தலையை ஓட விட்டீங்களே எப்படி, என்ன குவைட்டான அப்படி அப்படி கை காமிச்சா? எக்ஸ்ட்ரானரி பர்ஃபார்மன்ஸ் சார் உங்களுது, சூப்பராக இருந்தது. என் தலைவன் கூட போட்டி போட்டு நடிச்சிருக்கீங்க, செம்ம matter. Thank you very much. எல்லாருக்கும் நன்றி. சுரேஷ் சந்திரா சார் ரொம்ப நன்றி sir, thank you very much. என்ன பண்ணோம்? டான்ஸா? ஐயோயோ வேணாம் வேணாம். நான் ஆடணுன்னா பிரியா மேடம் ஆடணும், அர்ஜுன் தாஸ் ஆடணும், எல்லாரும் ஆடணும், புரியுதா? பாட்டியில் வேணால் ஆடலாம் கண்டிப்பாக.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் முதல்ல அஜித் சாருக்கு நன்றி சொல்லணும். எயிட்டீன் இயர்ஸ் கழித்து சார் கூட ஒர்க் பண்ணுற ஒரு சான்ஸ் கிடச்சிது. அதே மாதிரி அத்தனை வருஷம் வந்து சுரேஷ் சந்திரா சாரோட ரிங்டோன் வந்து கனவெல்லாம் பலிக்குதே தான் இருக்கும். ஸோ அவர் சொல்லுவார், என் ரிங்டோன் வச்சது கடைசியாக பலன் கிடச்சிச்சுப்பா அப்படின்னாரு. ஸோ அதுவும் இப்படி ஒரு பிளாக் பஸ்டர் படத்தில் வந்து அசோசியேட் ஆகி அது வந்து ஒரு ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்டை நோக்கி போயிட்டுருக்குன்ற போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், பயங்கர சந்தோஷமாக இருக்குது. All thanks to Ajith sir and of course Adhik இல்லைன்னா இது நடந்திருக்கவே நடந்திருக்காது.
ஆதிக்கோட வந்து இது எனக்கு ஒரு ஹேட்ரிக்கு. Trisha Nayanthara, Mark Antony, Good Bad Ugly. So மூணு படமாக ஒரு காம்பினேஷன், டைரக்டர் கம்போசர் காம்பினேஷனாக ஒரு மூணுமே பிளாக் பஸ்டர் ஃபிலிம்ஸு, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பயங்கர ஹாப்பியான படங்கள். ஸோ thanks Adhik. ஏதோ ஒரு டெஸ்டினி, டூ தௌசண்ட் தேர்ட்டீன்லேருந்து அவரோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு ஒரு பதிமூணு வருஷம் வந்து அஹ், சேர்ந்து பயணிச்சிட்ருக்கோம். So congrats to you, your father, your family and எப்படி சொல்கிறது, thank you. அதுக்கப்புறம் ப்ரொடியூசர்ஸ் ரவி சார், நவீன் சார், உங்கள் ஃபஸ்ட்டு படம் சென்டிமெண்ட்டாக ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஆயிடுச்சு. ஏன்னா தெலுங்குல ஸ்ரீமந்த்டு பெரிய பிளாக் பஸ்டர், இப்போ தமிழ்லேயும் ஒரு பிளாக் பஸ்டர். ஸோ உங்களுக்கு ஒரு பெரிய entry with one of the biggest stars in South. So a great entry for you. Best wishes to you sir. And thanks to all the team. என்னோட மியூசிஷியன்ஸ் ஸ்பெசிஃபிக்காக என்னுடைய சவுண்ட் இன்ஜினியர் ஜோசன், என்னோட மியூசிக் ப்ரொடியூசர் ஜோசன், அப்புறம் என்னோட ப்ரோக்ராமர்ஸ் எல்லாருக்குமே, லிரிக்ஸ் ரைட்டர்ஸ், சிங்கர்ஸ் எல்லாருக்குமே thanks. Because இது என்னோட ஒர்க் ஒண்டி இல்லை, என்ன இது எனக்கு ஒரு பெரிய டீமே இருக்கிறாங்க. ஒரு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஐம்பது அறுபது பேர் சேர்ந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. அண்ட் சினிமாட்டோகிராஃபர் அபிநந்தன் நன்றி. எடிட்டர் விஜய், ஆர்ட் டைரக்டர், அப்புறம் நம்ம Kalyan sir, thanks sir. Azhar, thank you. அப்புறம் ஆதிக்கோட assistant directors Harish and that whole team, அவங்க எல்லாருக்குமே thanks. அப்புறம் all the actors here who've done really really well, thank you all. Prasanna sir, Priya, Arjun, and then all the actors here, and thank you all. And ஆடியன்ஸ்க்கு ஒரு பெரிய நன்றி. இந்த படம் இவ்வளோ பெரிய ஹிட் ஆயிருக்கு, இவ்வளோ பெரிய கலெக்ஷன்ஸ் இந்தியாவில் ஒண்டி இல்லை, மலேசியாவில் வந்து ரெக்கார்ட் நம்பர்ஸ் பண்ணிகிட்ருக்கு, ஸ்ரீலங்காவில் சூப்பராக பண்ணிகிட்ருக்கு, எல்லா இடத்துலையுமே சூப்பராக போயிட்டுருக்கு. So thanks to the audience for making this film a blockbuster. Thank you.
Thank you for everybody for coming for this event. Um, first of all, we would like to thank uh, uh, and the entire Tamil audience for uh, giving us this big success and uh, welcoming us. And I want to thank uh, um, our hero Ajit Garu and uh, our director Adik for giving us uh, this opportunity and uh, giving us this huge blockbuster. And we want to thank the entire cast and crew who worked so hard for this film. And I want to thank the media and um, everyone who supported this film. Thank you.
சரியான.
ப்ரெஸ் அண்ட் மீடியா ரொம்ப நன்றி. இவ்வளோ மழையிலையும் வந்து எங்களுக்காக வெயிட் பண்ணி வந்திருக்கீங்க. எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது? ஒரு செவன்த் கிரேடில் இருக்கிற ஒரு பையன் ஒரு ஹீரோ பார்த்து இன்ஸ்பயர் ஆகி டைரக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டு இந்த இடத்துல இப்போ நிற்கிறான். நான் அஜித் சார் ஃபேன் ஆகாமல் இருந்திருந்தா நான் என்ன ஆகிருப்பேன்னு தெரில. லைஃப்பில் ஏதோ ஒரு வேலையில் செஞ்சுருப்பேன். பட் ஒரு அஜித் சார் ஃபேனாக இருந்தால் என்ன நடக்கும்ன்றது இப்போ இந்த மொமெண்ட் எனக்கு ப்ரூவ் ஆகிருக்கு. ஸோ என்றைக்குமே நான் I am very grateful for Ajith sir. என்னை மீட் பண்ணும்போது நான் சரியான ஃபிலிமோகிராஃபி இல்லாத ஒரு டேரக்டர், நான் ஒரு பெரிய ஹிட் இல்லாத டேரக்டர். ஒரு ஃபஸ்ட் படம் ஹிட் ஆச்சு, அவ்வளோதான். பட் அஜித் சார் பொறுத்த வரைக்கும் ஹிட்டு ஃப்ளாப் என்றைக்குமே யாருக்கிட்டையும் பார்த்ததே கிடையாது. ஒரு ஹியூமனை தான் பார்த்துருக்காரு. என்கிட்டருந்து அதை எப்படி அதை பார்த்தாருன்னு இப்போ வரைக்குமே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நான் சார்கிட்ட கூட நான் ஸ்பாட்டில் கேட்டிருந்தேன், சார் எதை வச்சு சார் என்ன நீங்கள் அப்போ போனி கபூர் சார்கிட்ட சொன்னீங்க, mark my word sir, this boy will do big, இவன் பெரிய டேரக்டராக வருவான் சார், நீங்கள் எதை வச்சு சொன்னீங்க சார்னு சொல்லும் போது சார் ஜஸ்ட் ஒரு சின்ன ஸ்மைலோடு போயிட்டார். அதுதான் அஜித் சார்னு நினைக்கிறேன். இந்த தருணத்தில் வந்து நான் சுரேஷ் சந்திரா சாருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும். சுரேஷ் சார் என்னை வந்து அஜித் சார் எந்த அளவுக்கு பிலீவ் பண்ணாரோ சுரேஷ் சார் ரொம்ப பிலீவ் பண்ணார். Sir thank you sir, thank you so much. இந்த வீடியோலாம் பார்க்கும்போது பயங்கர எமோஷ்னல் ஆகிட்டேன். ஏன்னா அந்த க்ரௌடுக்குள்ளே இருந்தவன் தான் நான். ஸோ இங்கே இங்கே உங்கள் முன்னாடி நின்று அழகு பார்த்து அழகு பார்க்க வச்சுருந்த அஜித் சாருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அஜித் சார் வந்து எப்போயுமே அவர் வந்து ஒரு ஸ்டாராக வந்து எப்பயுமே நினச்சதே இல்லை, எப்பயுமே ஒரு ஆக்டராக நினச்சிருக்காரு. இந்த படம் இந்த அளவுக்கு வந்து பெரிய ஒரு வைப்ரேஷனும் ஒரு எனர்ஜியும் கொண்டு வந்திருக்குன்னா அது அஜித் சாரோட complete energy towards Good Bad Ugly தான். ஃப்ரம் டே ஒன்லேருந்து டைட்டில் சஜஸ்ட் பண்ணதுலேருந்து சஜஸ்ட் பண்ண அந்த டைட்டில் வந்து அஜித் சார் சொன்னது தான் குட் பேட் அக்லி. அதுலேருந்து ஷூட்டிங் எண்டு முடிஞ்சு ஓவர் நைட்டில் டப்பிங் பண்ணிவிட்டு சார் ரேஸ் கிளம்புற வரைக்கும் அவரோட ஃபுல்லஸ்ட்டு வந்து படத்துக்கு கொடுத்துருந்தாரு. So I really thank you sir. நீங்கள் இப்போ ரேஸில் இருப்பீங்க, you'll be very busy. Thank you sir, I love you so much. நான் இதை எவ்வளோ தடவை உங்களுக்கு நான் வந்து என் ஒய்ஃப் ஐஸ்வர்யாவுக்கு விட நான் உங்கள்கிட்ட தான் ரொம்ப I love you நிறைய சொல்லியிருக்கேன். ஸோ அது உண்மை sir. I love you so much. You come first after my family, after my mother, my father, you come next. Sorry Aishu. So இந்த இந்த ஒரு ஒரு வருஷம் ப்ளஸ் டைம் வந்து என் வாழ்க்கையில் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு டைமாக நான் பார்க்குறேன். என்னை ஒரு கம்ப்ளீட்டான ஒரு காமான ஒரு மனுஷனாக வந்து இந்த ஒரு ஒன்றரை வருஷம் நான் ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவ், நான் நான் ரொம்ப எக்ஸென்ட்ரிக். என்னை வந்து ரொம்ப காம் ரொம்ப காமாக என்னை ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணது அஜித் சார் தான். ஸோ அவருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ப்ரொடியூசர்ஸ் இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர்ஸோட நான் ஒர்க் பண்ணதே இல்லைங்க. நான் இப்போ தான் I'm just starting my career. இப்போ தான் ஒரு ஃபோர்த் ஃபிஃப்த் ஃபிலிம் நான் வரேன். I have not seen any producers like you too, sir. So I really thank you, sir. Thank you so much for supporting me since day one. You kept me, my team so comfortable. So thank you, sir. Thank you so much. My D O P Abhinandan, என்னோட விஷன் வந்து ரொம்ப எப்போவுமே லவுடாக எப் எப்போவுமே வந்து ஒரு லார்ஜர் தன் லைஃப்பில் அந்த ஒரு கலர்ஸ் இருக்கணும்னு ஆசைப்படுவேன். நானும் அபிநந்தனும் பெருசாக டிஸ்கஸ் பண்ணிக்க மாட்டோம். ஸ்பாட்டில் கேட்பாங்க சில பேர், என்ன கேமராமேனோட பேசிக்க மாட்டேறீங்கன்னு. நாங்கள் அது முன்னாடி நைட்லேயே உட்காந்து கம்ப்ளீட்டாக ஸ்கெடியூல் பண்ணி என்னென்ன எப்பப்போ எப்படி எடுக்க போகிறோன்றது கம்ப்ளீட்டாக பிளான் பண்ணுவோம். பிளான் பண்ணுறது ரொம்ப ஈஸி, எக்ஸிக்யூட் பண்ணுறது அபி thank you thank you Abhi, thank you so much for your support. ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர் நீங்கள். உங்களுக்கான ஒரு இடம் எப்படி எனக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் அஜித் சார் அமைச்சு கொடுத்தாரோ, உங்களுக்கு ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்துருக்காரு. Thank you, thank you so much. My editor Vijay sir, அவர்கிட்ட நான் வந்து ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணி அஹ், சில விஷயங்கள் வந்து விட்டுருவேன். அது அதுக்கான மேஜிக் வந்து அவர் நடத்தி கொடுப்பாரு. ஸோ அதுதான் வந்து இந்த ஹோல் படம் வந்து ஒரு ரிதம்லேயே தான் இருக்கும் அந்த ஹோல் படம். ஸோ அந்த ரிதமில் கட் பண்ணி எல்லாரையும் பயங்கர எக்ஸைட் பண்ண அஹ், விஜய் sir, thank you sir, thank you so much. Then Supreme Sundar master, அங்கே காலையில் வந்து விடாமுயற்சி போவோம், நைட்டு நம்மளுக்கு குட் பேட் அக்லி போவோம். மாஸ்டர் பயங்கர அஹ், ஒரு பாடியில் அந்த ஒரு பெயின் இருக்கும், பட் அதெல்லாம் தாண்டி ஃபுல்லஸ்ட்டு கொடுத்துருக்கீங்க master. Thank you so much. Audience அவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க சாரோட ஆக்ஷன்லாம். So thank you master, thank you so much. Kalyan master, உங்களோட ஃபஸ்ட் படம் நான் வந்து ஒர்க் பண்ணுறது, பட் ஃபஸ்ட் படம் மாதிரியே தெரில மாஸ்டர். நம்ம ஏதோ ரெண்டு மூணு படம் ஒர்க் பண்ண மாதிரி தான் நீங்கள். You you very very sweet. எனக்கு என்ன வேணுமோ மாஸ்டர்கிட்ட கொஞ்சம் சொல்லுவேன், சார் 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 இப்படி பார்க்கணுன்னு ஆசை சார், இப்படி இப்போ பண்ணணும்னு ஆசை சார்னு. பட் சாருக்கும் கல்யாண் மாஸ்டருக்கும் ஒரு பெரிய ஒரு ரேப்போ இருக்குது. அது அது அதுதான் அந்த ஓப்பனிங் சாங் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணுறீங்க. So thank you Kalyan master. And Avinash sir, your energy super. Karthikeya, thank you, thank you for trusting us and coming with us. Raghu sir, sorry for not giving any scene paper to you. Maybe next film will give proper scene papers to you while coming to set. So Anu ma'am, உங்களுக்கு எவ்வளோ thank பண்ணாலும் பத்தாது ma'am. Thank you so much. You supported me so very well. நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு டவுட் இல்லை மேம், பட் கொஞ்சம் பயமாக இருந்தது. ஏன்னா நீங்கள் ரொம்ப சாருக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு காஸ்டியூம் டிசைனர் நீங்கள். என் என்னோட விஷனையும் சாரையும் ரொம்ப பேலன்ஸ் பண்ணி பண்ணி கொடுத்தீங்க ma'am. Thank you ma'am, thank you so much. G V sir, First படம் ஜிவி சார்னால தான் நான் வந்து டைரக்டர் ஆனேன். ஸோ அதுலேருந்து ஒரு ட்ராவல் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ட்ராவல். ஜிபியூக்கு வந்து அவரோட ஃபுல்லஸ்ட்டை தாண்டி ஒரு சேலஞ்சாக எடுத்து பண்ணார். ஈச் அண்ட் எவ்ரி சீன் வந்து அவரோட பெஸ்ட்டை தாண்டி வந்து கொடுக்கணும்னு சொல்லி பெஸ்ட்டை கொடுத்துருக்கீங்க sir. Thank you sir, thank you so much. Priya, thank you for trusting us and coming and and everybody celebrating you. Thank I am I am so happy for you. And Arjun Das brother, நிறைய படம் வந்து ஒரு வில்லனாக பண்ணோன்னு கேட்கும்போது அவர் பண்ணல. பட் இந்த படத்தில் அவர் பண்ணதுக்கான காரணம் ஃபஸ்ட்டு விஷயம் சாருக்காக, சார் மேலே வச்சுருக்க லவ் அண்ட் ரெஸ்பெக்ட்காக நீங்கள் பண்ணீங்க. Thank you. Hope we delivered <laughs> the best for you. Thank you. Then Azhar master, I'm so very happy. என்ன மாதிரி அவரும் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்த ஒரு பையன். ஸோ சாருக்கு வந்து அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி சார் உங்களுக்கு கொடுத்ததை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் ஒரு ரெண்டு மூணு பேரை டக்குன்னு ஸ்டேஜுக்கு கூப்பிட்டு இது முடிச்சிடுறேன் என் ஸ்பீச்சை. I like to call my direction team on stage. இமீடியட்டாக கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. எங்கள் அப்பா ரவி சார், எங்கள் அப்பா ரவி சார், ஹரீஷ், பாலா, ராஜா, ரிஷப் அண்ட் என்னோட அடிஷ்னல் ரைட்டர்ஸ் ஹரி, அர்ஜுன், விஜய் சாரோட அசிஸ்டன்ஸ் வந்து எனக்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. ஹரி ப்ளீஸ் மேடைக்கு வாங்க. தனா, அர்ஜுன் இருக்கீங்களா? கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரம் மேடைக்கு வந்தீங்கன்னா எல்லோரும் ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம். தென் அம்பானி ப்ளீஸ் மேலே வாங்க. அம்பானி. இப்போது நாஷ் ப்ளீஸ் மேலே வாங்க. ஸோ இந்த சக்ஸஸ்க்கும் எனக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. இந்த சக்ஸஸ்க்கான முழு கிரெடிட் வந்து அஜித் சாருக்கும் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான். I am just a small part of it. So இந்த டீம் இல்லைன்னா நான் இல்லை. ஸோ இவங்க இவங்க தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. சுரேஷ் சாருக்கு ஒரு எனக்காக சார், எனக்காக எனக்காக இல்லை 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 Suresh sir, apart from P R O, இல்லை இல்லை ஒரு ஒரு நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷம் மேலே வாங்க. ஸோ என்றைக்குமே சார் நான் பிஆர்ஓ பார்த்ததில்ல, எங்கள் அப்பா ஸ்தானத்தில் தான் வச்சு பார்த்துருக்கேன். வெரி வெரி சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஸோ இவங்க எல்லாருமே கொடுத்த சப்போர்ட், இவங்க எல்லாருமே கொடுத்த அந்த புஷ்ஷில் தான் நான் வந்து ஒர்க் பண்ணியிருந்தேன். இந்த படம் இவ்வளோ பெரிய ஹிட், இவ்வளோ பெரிய சக்ஸஸ்னு சொல்லும் போது இவங்க எல்லாருக்குமே போய் சேரும். So I really thank each and everybody who supported me. படம் ரிலீஸ்க்கு அப்புறம் அஜித் சார்கிட்ட பேசினேன். அஜித் சார் சொன்னார், ஓகே படம் blockbuster hit, everything is fine, don't take your success to your head, don't take failure to your heart, just keep ஒர்க்கிங்னு சொன்னார். அதை ஃபாலோ பண்ணி தான் அடுத்து நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். Thank you, thank you so much sir. Thank you, thank you, thank you.
அதுக்கப்புறம் ராகுல் இருக்காரா இங்கே? ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல், நான் என்னோடய காலேஜ் சீனியர் அவர். ஸோ வலிமை படத்துக்கு வந்து டிக்கெட் கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு நாலு மணி, காலைல நாலு மணி வரைக்கும் எனக்கு டிக்கெட்டு கொடுக்காம ஏமாற்றிட்டாரு. டெஸ்டினி இப்போ இந்த படத்தை அவர் தான் ரிலீஸ் பண்ணுறாரு. நான் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், சார் அண்ணா இப்போயாவது டிக்கெட் கொடுப்பீங்களாண்ணா எனக்கு அப்படின்னு. ஸோ ராகுலோட சப்போர்ட் வந்து எக்ஸ்ட்ராடினரி. சின்ஸ் டே ஒன் நான் சொல்ல வேண்டிய எல்லா விஷயமும் அவர் என்கிட்ட சொன்னார். பிரதர் இந்த படம் அப்படி பண்ணும் பிரதர், இப்படி பண்ணும் பிரதர்னு அவர் சொல்லிகிட்டே இருந்தார். நான் வந்து ஆக்சுவலாக நம்ம தான் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் கொடுக்கணும் அவங்களுக்கு. பட் அவர் என் மேலே பயங்கர கான்ஃபிடன்ஸ் கொடுத்துட்டே இருந்தார். அதுக்கான காரணம் வந்து Ajith sir, Mythri movie makers, and I really thank ராகுல் அண்ணா at this moment. Thank you, I'm so very grateful. ஒரு போஸ்டர் ஓட்டின ஒரு பையன் இங்கே நின்று உங்கள் முன்னாடி பேசுகிறான்னா லைஃப்பில் எல்லாராலையும் முடியும், ஒர்க் பண்ணால் எல்லாராலையும் முடியும். Thank you. இந்த இந்த நேரத்தில் எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். My wife ஐஸ்வர்யாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். என் தம்பி கிங்ஸ்லி சார், எல்லாருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் விட்டுருந்தா மன்னிச்சிருங்க. Thank you, thank you so much.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை captain TV மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.